Channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சந்தோஷமான விஷயந்தாங்க. இதுக்கெல்லாம் ஏணிப்படியாக இருந்தது எல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய வியூவர்ஸ் ஆகிய நீங்கள் தான், உங்களோட சப்போர்ட் தான். அதுக்கு முன்னுதாரணமாக முதற்படியாக இருந்த செங்கல் சூளை காளவாசல் வீடியோ தான். அந்த காளவாசல் வீடியோ அது நம்மளை வாழ்க்கையில் இப்பயும் சரி அப்பயும் சரி ஆரம்ப காலத்தில் இருந்தேவும் நம்மளை என்னை வாழ வச்ச ஒரு தொழில்னு சொன்னால் அந்த காளவாசல் செங்கல் சூளை தான். அந்த ஒரு தொழில் மூலியமாக நான் வந்து எனக்கு அதில் ஒரு பழக்க வழக்கங்கள் மூலியமாக வெளிநாடு போக வாய்ப்பு கிடைச்சி, அந்த வெளிநாடு போய் வந்ததுக்கப்புறம் ஆட்டோ வாங்கி அந்த காளவாசலில் வேலை பார்த்தவங்க பழக்கம் மூலியமாக அதன் மூலியமாக எனக்கு அதன் மூலியமாக நல்ல ஒரு வாடகை கிடைச்சி, வாடகை சவாரி நிறைய கிடைச்சி. அப்படி அதை தொடர்ந்து வந்து மறுபடியும் நான் அந்த எந்த எத்தனை வேலைக்கு போனாலும் என்ன செஞ்சாலும் அந்த நான் என்னை வாழ வச்ச அந்த காளவாசல் செங்கல் சூளை தொழிலை நான் மறுபடியும் அந்த வந்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் என்னால் முடிஞ்ச டைமில் நான் வேலைக்கு போவேன். நான் அந்த வேலையை என்றைக்கும் நான் அவமதிச்சது கிடையாது. ஏன்னா என்னை வாழ வச்ச, என்னை ஒருபடி உயர்த்தி விட்டது அந்த காளவாசல் தொழில் தான். அந்த அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம், செங்கல் வேகமாக அறுப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட முந்நூற்றி ஏழு கே வியூஸ்க்கு மேலே போயிட்டுருக்கு, இன்னுமே போயிட்டுருக்கு. அதன் முந்நூற்றி ஏழு கே வியூஸ் போனதுக்கப்புறமா தான் நமக்கு வந்து மானிட்டேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. மூவாயிரம் ஹவர்ஸு நான் முடிஞ்சு நாலாயிரம் ஹவர்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகி நமக்கு வந்து இப்போ மானிட்டேஷன் ஓப்பன் ஆகிருந்துச்சி. மானிட்டேஷன் ஓப்பன் ஆகிருக்கவும் நமக்கு வந்து அவ்வளோவா யூடியூப்பை பற்றி அவ்வளோ தெரியாதனால நம்ம ஓப்பன் ஆனதுக்கப்புறமும் எப்பப்போல்லாம் ஒரு சும்மா அப்படியே யூ ஸ்டூடியோவில் போயிட்டு அதில் நம்ம சும்மா எடிட் பண்ணி நோண்டி பார்ப்பேன். ஒவ்வொன்றா ட்ரான்ஸ்லேட் பண்ணி என்னென்னன்றதை ஒவ்வொன்றா தேடி பார்ப்பேன். நான் ஏன்னா சப்போர்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஆள் இல்லை, அதை பற்றி யூடியூப்பை பற்றி நமக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாது, அதை சொ சொல்லிக் கொடுக்குறதுக்கும் யாரும் கிடையாது. அது எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்லேட் பண்ணி என்னோடய ஆர்வத்தினால கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சேன். கொஞ்சம் ஒவ்வொருத்தர்கிட்ட இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்ககிட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட ஏதாவது சொல்கிற அவங்க சொல்கிற என்ன ஒரு ஐடியா கொடுப்பாங்க. அந்த அந்த இதை வச்சு நான் வந்து நானாகவும் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கேட்டுச்சு. அப்போ அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்தேன், அட்ரஸ் கொடுத்தேன் நான். அட்ரஸ் கொடுத்ததுக்கப்புறம் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பின்னுக்கு அப்ளை பண்ண சொல்லிச்சு. அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பின்னுக்கும் நான் அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் அது எதுக்கு பண்ணேன் என்ன பண்ணேன்றது நான் வந்து நினச்சேன் அவ அப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து ச பின்ஸு மொபைல்லே வந்துரும்னு நினச்சேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்சென்ஸுன்றது வந்து விளம்பரம் அந்த இதுக்கு வந்து அமௌண்ட் வரும். அதுக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்ரு மூலியமாக தான் வரும், தபால் மூலியமாக வரும். அது நான் நினச்சிட்டு இருந்தது நமக்கு மொபைல்லே வந்துடும், மெசேஜாக வந்துடும் அப்படின்னு நினச்சி நான் அசால்ட்டாக இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு நான் கேரளாவில் இருக்கிற டைமில் இங்கே வீட்டுக்கு லெட்ரு வந்துருந்துருக்கு. அந்த டை அந்த டைமில் நான் இங்கே இல்லை, அதனால் வந்துட்டு திரும்ப அது ரிட்டன் பண்ணிட்டாங்க.
அப்போ அந்த ரிட்டர்ன் பண்ணனால அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு நாங்கள் வாங்கினாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் தெரிஞ்சவங்ககிட்ட விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் நண்பர் ஒருத்தர் தேனி சாரல்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சுருக்காரு கடமலைக்குண்டில். அவர்கிட்ட நான் கேட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தபாலில் தான் வரும் இப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்னதுக்கப்புறம் அவர் அந்த நம்பரை வந்து மறுபடியும் கூகுள் ஆட்சென்ஸுக்குள்ளே போயிட்டு ரீசெண்ட் கொடுத்தாரு. நம்பரை pin number verifi address verification pin number re resend கொடுத்தாரு. ரீசெண்ட் கொடுக்கவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்போ நமக்கு வந்து அந்த வெரிஃபிகேஷன் பின்னு வந்து வந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது பெரிய பெரிய யூடியூப் சேனலுக்குலாம் அவங்களுக்குலாம் பெருசு கிடையாது. இது ஒரு ஏழை விவசாயி விவசாயி மகனில் கூலி தொழிலாளி மகனாகி இருந்து என்னோட கடும் முயற்சியால் நம்ம ஏதாவது ஒன்று சாதிக்கணும், நம்ம ஏதாவது ஒரு வழி வழியில் சாதித்து நம்ம கொஞ்சம் முன்னேறணும். நம்ம படிக்கலை, படிப்பறிவு இல்லை, படிப்பறிவு இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்கிறத விட அதில் ட்ரை பண்ணி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுவேன். இப்போ வந்து முதல் படி, இப்போ நமக்கு மானிட்டேஷன் ஓப்பன் ஆனது ஃபஸ்ட்டு படி. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாவது படியாக வந்து நமக்கு கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து நம்ம பண்ண பின் நம்பர் வந்து இப்போ நமக்கு வந்திருக்கு, கையில் வந்து சேர்ந்துருக்கு. அது நமக்கு மொபைல் அனுப்பியிருந்தா கூட ஒரு இதாக இருந்திருக்கும், அந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் இருந்தாலும் கூகுள் அந்த இது ஆட்சென்ஸ்லேருந்து நமக்கு ஒரு தபால் மூலியமாக அனுப்புனது எனக்கு கொஞ்சம் அது ஒரு உற்சாகத்தையும் கொஞ்சம் ஒரு மோட்டிவேஷனை கொடுத்துச்சு. அதை வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறணும்னு ஆசைப்பட்டேன். அந்த இதை நான் உங்கள்கிட்ட காட்டணும்னு நினைக்கிறேன். நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பின்ன பின்னை வந்து போட்டு நான் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டேன். நீ அடுத்து வந்துட்டு நமக்கு நூறு டாலர் கம்ப்ளீட் ஆகணும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து நான் பல தடவை நான் வீடியோவில் சொல்லிட்டேன், நமக்கு வந்து டாலர் வந்து இப்போதைக்கு கம்மியாக தான் போயிட்டுருக்கு. நமக்கு கிடைக்கிற டைமில் வந்து என்னால் பண்ண முடிஞ்சதை நான் பண்ணி உங்களுக்கு உங்களை ஒரு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதன் மூலியமாக எனக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு ஒரு அங்கீகாரமாக கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து வந்த தபாலை வந்து நான் ரொம்ப ஒரு எனக்கு கிடைச்ச ஒரு முதல் ஊக்கப்படியாக, என்னை ஒரு க கை தூக்கி விடுற ஒரு ஊக்கப்படியாக இதை நான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது என்னோடய பேர் தான், இது Ponraman கணேசன். பொன்ராமன்றது என்னோடய பேர், கணேசன்றது அப்பாவோட பேர். இது நான் எப்படி இந்த மாதிரி சேர்த்து பின் பண்ண ஆரம்பித்தேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நான் துபாய்க்கு பாஸ்போர்ட் எடுத்தப்போ பாஸ்போர்ட்டில் வந்துட்டு Ponraman கணேசன்னு வந்துச்சு. அப்போ தான் நான் யோசித்தேன், நம்ம இருக்குது பிறந்தது எதுக்காக, நம்ம வந்து அப்பாவோட பேரை சொல்கிறதுக்கு தான் பிள்ளை. அப்போ நம்ம வந்து என்றைக்கும் அப்பாவோட பேரை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்மளால் ஒரு முடிஞ்ச ஒரு இது இதை வந்துட்டு அப்பாவோட பேரை நம்ம சேர்த்தே வச்சுக்கிறோம் அப்படின்னு தான் எப்பயுமே நான் வந்து இப்போ ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்துட்டு நான் Ponraman கணேசன் தான் நான் கொடுக்குறேன். அப்பாவோட பேர் தான் கணேசன். இது அட்ரஸ்ஸு, இது என்னோடய அட்ரஸ்ஸு எல்லாமே இருக்குது. இதுதான் என்னோடய அட்ரஸ்ஸு. இப்போ இந்த பின் நம்பர் வந்து நான் உள்ளே போட்டேன். நான் இந்த பின் நம்பரை உங்களுக்கு காட்டலாமா என்னன்னு தெரில. நான் வந்து யூஸ் பண்ணிட்டேன் நான். இருந்தாலும் நான் உள்ளே எப்படி இருக்குன்னு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
என்ன இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே வந்துட்டு இப்படி தான் இருக்குது. இதுதான் பின் நம்பரு. இதில் பின் நம்பர் இருக்குது. இதில் வந்துட்டு யுவர் பின் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் Google AdSense your personal identification number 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 PIN அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இதுதான் நமக்கு இது வந்து நம்ம இந்த லெட்ரு நம்ம கையில் கிடச்சதும் ஒரு ஏதோ நம்ம ஒரு கொஞ்சம் சாதிச்சிட்டதா சாதிச்சிட்டதா எனக்கு ஒரு சந்தோஷம். நீ அடுத்து இன்னும் ஒரு எனக்கு அடுத்து இன்னும் மென்மேலும் இன்னும் வீடியோ பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சிறந்த வீடியோவாக உங்களெல்லாம் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இதில் இன்னும் நான் நல்லா வீடியோ உங்களை என்டர்டெயின் பண்ணி கண்டிப்பாக நூறு கே சப்ஸ்கிரைபர் நான் ரீச் பண்ணுவேன். நல்ல ஒரு இதன் மூலியமாக ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்டும் நான் ஏர்ன் பண்ணுவேன். ஏர்ன் பண்ணிட்டு அதனால் என்னால் முடிஞ்ச என்னை விட கஷ்டப்படுற வறுமை கோட்டு கீழே உள்ள எல்லாருக்கும் என்னால் என்ன முடிஞ்ச உதவி பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன். இப்போ வந்து நான் பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு என்ன என்கிட்ட பெரிய வசதியோ எதுவுமே என்கிட்ட கிடையாது. எல்லாம் இழந்து நிற்கிறேன். நான் கண்டிப்பாக நான் அச்சீவ் பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்சதை நான் வந்து மற்றவங்களுக்கு செய்யணுன்றதை காட்டிலும் அவங்க வந்து முன்னேறி அடுத்து எல்லாருக்கும் செய்கிற அளவுக்கு எல்லாருமே முன்னேறணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் நம்புகிறேன். அதை கடவுளை வேண்டிட்டு அடுத்தும் மென்மேலும் நல்ல நல்ல இன்னும் ஒரு வீடியோவோட உங்களை என்டர்டெயின் பண்ண நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களோட ஆதரவு கொடுங்க. எப்போதும் நம்ம Ponraman கணேசன் யூடியூப் சேனலில் எல்லோரும் இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.